நடிகர் விஜயுடைய கட்சியை அதிகாரப்பூர்வமாக தேர்தல் ஆணையம் அங்கீகரிச்சிருக்கு சார். இந்த மாநாட்டுக்கான இது அனுமதியும் அரசுலேருந்து வழங்கியிருக்கிறாங்க. ஆனால் விஜய் வந்து ஒரு அறிக்கை விடுகிறார், அதில் வந்து நம்ம தடைகளை எல்லாம் தகர்த்தெறிவோம் அப்படின்னு சொல்றாரு. யாரு சார் தடைன்னு நினைக்கிறார்?
அவருக்கு தெரியாது. இன்றைக்கி வந்து அவருக்கு வந்து கட்சி பேரே ரொம்ப நாள் கழிச்சு தான் தெரிஞ்சுது.
யார் விஜய்க்கே அவர் கட்சி பேர்
அவர் கட்சி பேர் அப்புறம் சொன்னாங்க இதுதான் அவங்க கட்சி பேருன்னு, அவர் தெரிஞ்சுக்கிட்டார். அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு கொடி ஒன்று போடணுங்கன்னாங்க. அது ஒன்று இருக்குதுல்ல அது எப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு 6 மாதம் கழிச்சு ஒரு கொடி ஒன்று போட்டார். சரி, கொடியை போட்டதுக்கு அந்த கொடிக்கு ஏதாவது விளக்கம் கொடுங்கன்னாங்க. இதுக்கெல்லாம் என்னங்க விளக்கம்னு கேட்டார். அவருக்கு விளக்கம் தெரியல. மாநாட்டுக்கு எல்லாம் எல்லாம் ரெடி பண்ணுறாங்க, ஸ்கிரிப்ட் எழுதிட்டு இருக்காங்க, அது படிச்சுட்டு நான் அப்புறமா சொல்கிறேன்ட்டார். கொள்கை என்னங்க நாங்கள் எதுக்குங்க அப்படின்னு, கட்சி நடத்துறதுக்கு கொள்கை வேணும். ஓ அது ஒன்று இருக்குது, அதே மாநாட்டிலே சொல்கிறேன்ட்டார். மாநாடு எங்கேங்க நடத்த போகிறேன் அப்போ யோசிச்சுக்கிட்டு இருக்குங்க. முதல்ல திருச்சின்னார், அப்புறம் தஞ்சாவூர், மதுரை, கிதுரைன்னு போட்டு கடைசியில் விக்கிரவாண்டிக்கு போயிட்டார். இப்போ என்ன அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, இதில் வந்து 1000 கோடி பேர் வருவாங்க அப்படின்னாங்க. 1000 கோடி பேர் அது அப்படி தான் அவங்க சொன்னாங்க.
1000 கோடி பேர்
பூலோகத்திலே அவ்வளோ பேர் இல்லைங்கிறது அது வேறு விஷயம். ஆனால் விஜயுடைய ரசிகர்கள் 1000 கோடி பேர் இருக்கிறதா சொல்கிறாங்க. நம்ப வேண்டியது தான். 1000 கோடி பேர் ஒரே இடத்துல உட்கார வைக்கிறதுக்கு இடம் வேணும்னு கேட்டார். அது அந்த மாதிரி இடம் வேணும்னாக்கா நீங்கள் சகாரா பாலைவனத்தை தான் வைக்க முடியும். ஏன்னா 500 மைலுக்கு வெறும் பாலைவனமாக இருக்குது. அந்த இடத்துல தான் அவர் நடத்த முடியும். அவ்வளோ ரசிகர்களை அங்கே தான் கூப்பிட்டு வர முடியும். அங்கே அது வந்து ஆனால் ஆப்பிரிக்காவில் இருக்குது. அந்த அரசாங்கத்தை கேட்கணும். அவங்க கொடுத்தா தான் முடியும். அப்புறம் அங்கே தான் போய் கேட்கணும். இவ்வளோலாம் சொல்லிக்கிட்டு வர்றாருங்க. அதனால் கேள்விப்பட்டது தான். தடைகளை கடந்து வந்தார். நீங்கள் என்ன தடைகள்னாக்கா இதுதான்.
தடை
முதல்ல இடம் எதுன்னே தெரியல, அந்த தடை இருந்தது மனசில். அதுக்கப்புறம் கொள்கை என்னன்னு கேட்டாங்க, எனக்கு என்னன்னு புரியல. அந்த தடையை வச்சு அப்போ தான் கொஞ்சம் வெளியில் வந்தேன். கொடி ஒன்று இது பண்ணுனாங்க. ஓ இது ஒன்று பண்ணணுமான்னு சொல்லிட்டு அந்த தடையை நீக்கி இப்போ தான் வெளியில் வந்தேன். இது மாதிரி பல தடைகளை கடந்துக்கிட்டு இனிமேல் தான் தொண்டர்களை தேடணும், அப்புறம் வந்து மாநாட்டுக்கான இது பண்ணி தேடணும் அப்படின்னு போயிட்டுருக்காரு.
சார். இது கோட்டு வந்து இமாலய வெற்றின்னு சொல்றாங்க, நீங்க போய் தொண்டர்களை தேடிட்டு இருப்பாங்கன்னு சொல்றீங்க.
எது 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 இமாலய வெற்றி?
கோட் படம் சார்.
சினிமாவா?
ஆமா சார்.
அது படத்துக்கு பேர் கோட்டு. அது எப்படி வெற்றி அடைஞ்சிருக்கு? கோட்டு கோட்டு தான் நடிச்சிருக்கு. கோட்டை பழைய பரிச்சை என்ன ஆச்சுன்னா கோட்டை அடிச்சிட்டேன் அப்படிம்பாங்க. அப்படின்னா தோற்று போயிட்டேன், ஃபெயில் ஆகிட்டேன்னு அர்த்தம். அது ஓடுதுன்னா படம் வந்து 2 நாள் ஆகுது. வழக்கமாக விடுவீங்களே, 2000 கோடி வசூல் ஆகிடுச்சுன்னு இன்னும் சொல்லி அதை மீடியாக்களில் சொல்லுவீங்களே,
இன்னும் அவங்க முத நாள்
3 காட்சிகளிலே 300 கோடி வசூல் அப்படின்னீங்க. அதை போய் நான் கமெண்ட் அடிக்க போய் தான் நான் ஒரு பெரிய இடத்துல நான் மோத வேண்டியதாக போச்சு. அவங்க என்னை ஒடிச்சு கட்டுற அளவுக்கு அவங்க பாஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
ரஜினிகாந்த் படத்தை கமெண்ட் அடிக்க போய் அது ஒரு பெரிய இடத்துல பொல்லாப்ப நான் சம்பாரித்தேன். 300 கோடி ஒரு சீன் வந்துருச்சுன்னாக்கா ரஜினியை வச்சு படம் எடுக்க வேண்டியது. இந்த பில்கேட்ஸ் எல்லாம் நான் பைத்தியக்காரனாக இருக்கிறான். தொழிற்சாலையை ஆரம்பிச்சுக்கிட்டு அதை ஆரம்பிச்சுக்கிட்டு இதை ஆரம்பிச்சுக்கிட்டு அம்பானி அதெல்லாம் ஏதோ கஷ்டப்படுறாங்க. ரஜினி வச்சு ஒரு படத்தை எடுத்தாக்கா 3 ஷோவில் 300 கோடி வருது. 4 ஷோ ஓடிச்சுன்னா 1000 கோடி. அதுக்கு இதை விட்டுட்டு என்னத்துக்கு பைத்தியக்காரனாக சுற்றுறாங்கன்னு நான் சொன்னேன். அது ஒரு பெரிய இடத்துடைய பொல்லாப்பை கொண்டு போய் பெருசாக விட்டுச்சு. மாட்டிக்கிட்டு இன்றைக்கி வரலும் முடிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
சார் இப்போ அவங்க தொண்டர்கள்லாம் சொல்கிறாங்க vijay வந்து முதல்வரா சார். அந்த விஜயோட மேனேஜர் ஒருத்தர் இருக்கார்ல சார், புஸ்ஸி ஆனந்த், அவர் வந்து துணை முதல்வரா சார். இதெல்லாம் நடக்குமா சார்?
இதில் என்னங்க இருக்குது? நானே ராஜா நானே மந்திரி, அவ்வளோ என்ன இருக்குது? என்னுடைய ராஜ்யத்தில் நீ தான் இளவரசி, கோடி கூட தாங்க குப்பம் மட்டுக்கு ராஜா, அவ்வளோதான் அது. இப்போ நான் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறேன்னாக்கா என்னுடைய கட்சியினுடைய தலைவர் நான் முதலமைச்சராக. அன்புமணி சொல்லிங்களாக்கா என்ன சொன்னார்? என்னுடைய முதல் கையெழுத்து மது விலக்கு அப்படின்னாரு. சொல்லி வருஷ கணக்காச்சு. பேனாவும் ரெடியாக இருக்குது, பேப்பர் ரெடியாக இருக்குது, கையெழுத்து போடுறதுக்கு இங்கத்தான் காணும். அது மாதிரி இந்த மாதிரி வர்றவங்கெல்லாம் அப்படியே சொல்லிட்டு போக வேண்டியது. அப்போ தான் யாரோ 10 பேர் வந்து சேருவாங்க. சினிமா ரசிகர்கள்லாம் அவரை வந்து பார்க்கறதுக்கு வந்தாங்கன்னா வரலாம்.
சார் இப்போ இந்த விஜயுடைய கட்சி வந்து திமுகவை பார்த்து பயப்படுது அப்படின்னு ஜெயக்குமார் சொல்றார். அதை பத்தின உங்களுடைய பார்வை?
vijay திமுக பார்த்து பயப்படுறாரு, திமுக vijay பார்த்து பயப்படுதாரு?
இல்லை இல்லை, vijay திமுக வந்து விஜயை பார்த்து பயப்படுதுன்னு சொல்றார். vijay பார்த்து பயப்படுதா சார்?
ஆமாம், நிச்சயமா. எப்பேற்பட்ட கட்சி இன்றைக்கி நாடெங்க அதை பற்றி தான் பேச்சு நடந்துக்கிட்டு இருக்குது. எங்கே பார்த்தாலும் அந்த கொடி பறக்குது. vijay கொடி பறக்காத தெருவே கிடையாது. வறுமை பார்த்துருப்பீங்க, நூற்றுக்கணக்கான கொடி பறந்துக்கிட்டு இருக்கு. எங்கே பார்த்தாலும் அதை பற்றி தானே பேசிக்கிட்டு இருக்காங்க. 1949ஆம் வருஷம் ஆரம்பித்த அன்னையிலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, திமுக நடுங்குகிறது, திமுக அழிந்தது, திமுக ஒழிந்ததுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. யார் சொல்லல? சொன்னவெல்லாம் தான் காணாம போனான். எவன் சொல்லல? பெரியார்லேருந்து சொல்லியிருக்காங்க. திமுக என் முதல் விரோதினார். ராஜாஜி சொன்னார், திமுக என் முதல் விரோதினார். காமராஜர் சொன்னார். பெரியாரை தவிர மற்றவங்களாம் எங்கே போனாங்க? இன்னைக்கு ஆட்சியில் அவங்க தான் உட்காந்துருக்காங்க. இவ்வளவெல்லாம் கட்சியெல்லாம் ஆரம்பித்து கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவத்தில் போய் இவர் போய் அனுதாபம்லாம் தெரிவித்தார். விக்கிரவாண்டியில் அதுக்கப்புறம் தானே எலெக்ஷன் நடந்தது, திமுக தானே ஜெயிச்சது. சும்மா பேசிட்டு போக வேண்டியதுதான், சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் வேற என்ன பண்ண முடியும்? இன்றைக்கி நிரந்தரமாக நின்றுட்டு இருக்கிற ஒரே கட்சி வந்து எடுத்திங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுக தான் இருக்குது. அதை எதிர்த்து தான் அரசியல் பண்ணி ஆகணும். அதனால் அவரும் வந்து அரசியல் பண்ணுறதுக்கு திமுக தான் எதிர்த்து பேசணும். வேறு என்ன பண்ண முடியும்? நாளைக்கு எவனா ஒரு கட்சி ஆரம்பித்தாக்க கலைஞரை தாக்கி பேசி தான் கட்சியை ஆரம்பிக்க முடியும். வேறு எந்த தலைவர் இருக்காங்க அறிமுகமான தலைவர்கள்? யாரை பற்றி பேசுனாங்க எடுபடும்?
எடப்பாடி இருக்கார்,
சரி, எடப்பாடி எதிர்த்து நான் போரிடுகிறேன்னு சொன்னால் பாங்க, எவ்வளோ போயா அந்த ஆளே காணாமல் போய் எங்கேயோ உட்காந்துட்டு அவரை போய் எடுத்து பேசிகிட்டு இருக்கேன், அப்போ போயா போயாட்டு போயிடுவாங்க.
உங்கள் ஃப்ரெண்டு வேற அண்ணாமலை லண்டன்ல இருக்கார் சார்.
அவர் எதுக்காக லண்டன் போனார் யாருக்கு தெரியும்? லண்டனுக்கு தான் போயிருக்காரு, அது கன்ஃபார்ம் பண்ணிங்களா? இங்கே எங்கேயோ அக்கம் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு விட்டு இருக்க போகிறார்.
சார், இப்போ இந்த நடிகர்கள் கொள்கைகள் இந்த விஷயத்துல நீங்க ரஜினிகிட்ட கேட்டப்ப எனக்கு தலையை சுத்துதுன்னாரு. கமலஹாசன் வந்து நான் வந்து மையமா ஒன்றை உருவாக்குறேன்னாரு. vijay கிட்ட கேட்டா இப்போ அமைதியா இருக்காரு. இந்த நடிகர்கள் கொள்கைகள் என்ன சார்? நீங்க என்ன தொடர்ந்து சினிமாவை பார்க்க
கொள்கையெல்லாம் கிடையாதுங்க. சினிமாவை முடிஞ்சு போச்சு. அந்த செல்வாக்கு அவங்கள ரசிகர்கள் இருக்காங்க, அந்த ரசிகர்களை வச்சுக்கிட்டு ஏதாவது அரசியலுக்கு வர முடியுமான்னு பார்க்குறாங்க. இங்கிலீஷில் பழமொழி இருக்குதுங்க, Politics is the last weapon of the scoundrels. Politics is the last weapon of the scoundrels. காலாடிகளின் கடைசி ஆயுதம் அரசியல் அப்படின்னு. இப்போ நடிகருடைய கடைசி ஆயுதம் வந்து இப்போ அரசியல். தமிழ்நாட்டை பொறுத்தவரை வேற எந்த ஊர்லேயும் கட்சி அமிதாப் பச்சனோடு பிரபலமான நடிகர்கள் உண்டாங்க. இன்னைக்கு உள்ள அவர் இருக்கார். பெண்களுக்கான சானிட்டரி நாப்கின் விளம்பரத்தை தவிர மிச்சம் எல்லா விளம்பரத்திலையும் அவர் தான் வந்துக்கிட்டு இருக்கார். அவர் கட்சியை ஆரம்பிக்கணும். அரசியல் கட்சிகளை போய் சேர்த்துக்கிறாரு கூட அவர் கட்சின்னு ஆரம்பிக்கிறார். ஷாருக் கான் கட்சியை ஆரம்பிக்கல. இன்றைக்கு நம்பர் 1 பணக்கார நடிகர்களில் வந்து ரெண்டாவது இடத்துலையோ முதல் இடத்துலையோ இருக்கார். அவங்கெல்லாம் கட்சியை ஆரம்பிக்கலையே. தமிழ்நாட்டை தவிர வேறு எங்கே, ஆந்திராவிலையும் தமிழ்நாட்டை தவிர வேறு எங்கேங்க? ராஜ்குமார், கன்னட ராஜ்குமார், அவரை எதுக்கிறதுக்கு அங்கே ஆள் கிடையாது. அவர் கட்சியை ஆரம்பிக்கல. இன்னைக்கு வந்து அவருடைய பசங்களும் ஆரம்பிக்கல. ஆந்திராவிலையும் தமிழ்நாட்டை தவிர வேறு எங்கேயுமே கட்சி நடிகர்களாக இருந்தவங்க கட்சி ஆரம்பிச்சதே கிடையாது. சிவாஜி ஆரம்பிச்சார், காணாம போனார். பாக்யராஜ் ஆரம்பிச்சார், காணாம போனார். டி ராஜன் ஆரம்பிச்சார், எல்லாம் யாரெல்லாமே காணாம போயிட்டாங்க. இப்போ இவர் வந்திருக்கார்.
எம்ஜிஆர் ஜெயிச்சார்ல சார்?
எம்ஜிஆர் அரசியல்வாதியாக இருந்தாருங்க. எம்ஜிஆர் சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது வந்து திமுகவுடைய பொருளாளராக இருந்தார். திமுகவுடைய முழு நேர உறுப்பினராக இருந்தார். அண்ணாவுடைய இது அண்ணா கிட்ட கேட்டுக்கிட்டதுனால நடிகர்களுக்கு வந்து போராட்டங்களில் விதிவிலக்கு கொடுத்ததுனால தான் எம்ஜிஆர், எஸ் எஸ் ராஜேந்திரன் போன்றவங்களாம் கைதெல்லாம் ஆகலை. அதுலேயே பார்த்தீங்கன்னாக்கா இந்தியாவிலேயே ஒரு நடிகராக இருந்தவர் வந்து எம்எல்ஏ ஆனது முதல் ஆள் வந்து யாருன்னாக்கா S S Rajendran.
Yes sir.
S S Rajendran தான் முதல் ஆள் இந்தியாவிலேயே நடிகராக இருந்து எம்எல்ஏ ஆனவர். அவர் வந்து பெருசு பண்ணிக்கவே இல்லை. படங்களில் வந்து எஸ்எஸ்ஆர் எம்எல்ஏன்னு போட்டுக்கிட்டாரே தவிர அதை சினிமாவை அதை அவர் கொண்டு வர முயற்சிக்கலை. அவருடைய படங்களில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த 10ஆம் பசலை கருத்துக்கள்லாம் இருக்காது. இன்னும் சொல்லப்போனால் அவர்கள் லட்சிய நடிகர்னு ஏன் பேர் கொடுத்தாங்கன்னா, மணாளை மங்கையன் பாக்கியமாக இன்னொரு படம் மாதர் ஏதோ அஞ்சலி தேவி எடுத்த படம். அதில் வந்து படத்தில் வந்து கதாநாயகன் வந்து முதலையாவெல்லாம் மாறுவான். அந்த படத்தில் எஸ்எஸ்ஆர் தான் ஹீரோவாக போட்டாங்க. நம்ம ஒரு கால் ஷீட் முடிச்சிட்டார். முடிச்சதுக்கப்புறம் தான் ஒரு கதையை சொன்னாங்க. படத்தை திருப்பி கொடுத்துட்டு வந்துட்டார். இந்த மாதிரி பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்ட கதைகள்லாம் நான் நடிக்க மாட்டேன் அப்படின்ட்டு. அந்த மாதிரி பல படங்களில் வேண்டான்னு போயிட்டார். அதனால தான் அவர் லட்சியவாதி அவர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் வந்து இந்த கட்சியில் சேர்ந்ததுக்கு பிறகு அந்தமான் கைதி போன்ற படங்கள்லாம் அவர் வந்து நெத்தியில் பொட்டெல்லாம் வச்சுக்கிட்டு திருநீர் வச்சுக்கிட்டு சிகரெட்லாம் குடிச்சிட்டு வந்த காலம் ஒன்று உண்டு. பணக்காரி போன்ற படங்கள்லாம் அப்படி தான் வந்துக்கிட்டு இருந்தார். திமுகவில் இணைஞ்ச பிறகு வேலைக்காரி படம் வந்த பிறகு திராவிட இயக்கங்கள் பெருசானது பிறகு இவர் வந்து உள்ளே நுழைஞ்சார். நுழைஞ்சதுக்கு பிறகு அவருடைய படங்கள் நீங்கள் சனாதன கருத்துக்களை பார்க்கவே முடியாது, பார்க்கவே முடியாது. கதைகள் ஓடிட்டு இருக்கும், ஒரே மாதிரி கதை தான் இருக்கும். அது அது அர்த்தம் இருக்குதோ இல்லையோ அது வேறு விஷயம். சனாதன கருத்துக்களை அவர் காட்டவே மாட்டார். பல்லாண்டு வாழ்கன்னு ஒரு படங்க, அதில் வந்து சாந்தாராம் எடுத்த படம் தோ ஆங்கே பாரஹாத்துங்கிற படம். அதில் வந்து கடவுள் வந்து இது பண்ணுவாருங்கிற அந்த ஜெயிலர் வந்து கடவுளாக அவங்க நினைப்பாங்க. அந்த கைதிகள் 12 கைதிகளாக அந்த ஒரு ஜெயிலர் திருத்துவார், திருத்த அவங்க கடவுளாக நினைப்பாங்க. இதில் வந்து அந்த ஜெயிலராக எம்ஜிஆர் வர்றாரு, தன்னை அந்த காட்சியில் வச்சுக்காம அண்ணாவை வந்து அந்த கடவுளாக மாற்றினார். ஒன்றே தெய்வம் ஒருவனே, ஒன்றே குலம் என்று பாடுவோம், ஒருவனே தெய்வம் என்று பாடுவோம்.
ஒன்றை குலம் ஒருவனே இது.
அண்ணா படத்தை வச்சு தான் அந்த பாட்டெல்லாம் பாடுவார். முழுக்க முழுக்க அண்ணாவுடைய புகழ். அதில் வந்து அந்த கைதிகள் ஒரு இடத்துல தப்பிச்சு ஓடுவாங்க. ஓடி போகும்போது வழியில் அண்ணா சிலை இருக்கும். அந்த அண்ணா சிலையில் இவருடைய கண்ணு தெரியும். அண்ணாவுடைய சிலையை பார்த்தோம், அதில் ஜெயிலருடைய கண்ணு தெரிஞ்சு நாங்கள் திரும்பி வந்துட்டோம் வந்துடுவாங்க. அதில் கடவுளை எவ்வளவோ காட்டியிருக்கலாம், அதெல்லாம் காட்டாமல் அண்ணாவுடைய புகழை பாடினார். அது மாதிரி ஒரு மூகாம்பிகைக்கு வாழெல்லாம் கொடுத்தாலும் கூட படத்துக்கு அவருடைய படங்களில் அந்த சனாதன கருத்துக்களை தெய்வ நம்பிக்கையோ காட்டவே இல்லை. அது மாதிரி அவங்க வந்து அரசியல்வாதிகளாக இருந்தாங்க, நடிகர்களாகவும் இருந்தாங்க. ஜெயலலிதா அப்படி தான். ஜெயலலிதா அரசியலுக்கு வந்தபோது சினிமா நடிப்பு தொழிலை விட்டு வீட்டில் இருந்துக்கிட்டு இருந்தவங்க தான் அரசியலுக்கு வந்தாங்க. சினிமா விட்டு விலகி ஒரு 4-5 வருஷம் சும்மா வீட்டில் தான் கிடந்தாங்க. அப்போ தான் அவங்களுடைய வாழ்க்கையில் பல சம்பவங்கள்லாம் நடந்து வேறு வழியெல்லாம் போன பிறகு எம்ஜிஆர் கூப்பிட்டு சரி கட்சியில் வந்து சேர்த்துக்கோன்னு சொல்லி சேர்த்து தான் அவங்க மறுவாழ்வு கொடுத்தாங்க. அப்படி தான் வந்தாங்க. அரசியலில் இருந்து அவங்க நேராக வந்தாங்க. அரசியலிருந்து நேராக, சினிமாவிலிருந்து நேராக அரசியலுக்கு வந்த ஒரே ஆள் என் டி ராமராவ் தான், வேறு யாருமே கிடையாது.
சார், அந்த ஃபார்முலாவை தான் விஜய் ஃபாலோ பண்றதா சொல்றாங்க.
அதாவது எம்ஜிஆருங்கிற நடிகர் வந்தார், ஜெயலலிதாங்கிற நடிகை வந்தாருன்னு பார்த்துக்கிறாங்க. அது பின்னாடி விஷயங்களை அவருக்கு யாரும் சொல்லலை. பாவர் சின்ன பையன், அவருக்கு என்ன தெரியும்? இதெல்லாம் சொன்னாக்கா அவர் புரிஞ்சுக்குவார்.
இல்லை சார், இப்போ இந்த நீங்கள் சொன்னீங்க என்டி ராமாராவ், அவரை தான் விஜய் முன்னாடி வச்சிருக்கு.
என் டி ராமராவ் ஒருத்தர் தாங்க.
அமிதாப் பச்சன் அதுக்கப்புறம் பெருசா இவங்களெல்லாம் தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு பிரபலமான நடிகர். ஒரு சின்ன ஒரு ரகலை நடந்தது, அதுக்கப்புறம் அவர் அரசியல் பக்கம் எட்டி கூட பார்க்கல. அவர் ராஜ்குமார் ஒரு கட்சியை ஆரம்பித்தார், ஒரு சின்ன ரைடு, இந்த வேலையை வேணாம்னு போயிட்டார். எல்லாம் அப்படி போயிட்டாங்க. ரஜினியை விட வாங்க, ரஜினிக்கு இல்லாத செல்வாக்கா அவரை பாஜக எவ்வளவோ அவரை போட்டு துன்புறுத்தினாங்க. அவர் பார்த்தார், ஷூட்டிங்கில் வந்து மயக்கடிச்சு விழுவுற மாதிரி விழுந்தார், வந்து அட்மிட் ஆனார், கொரோனாவில் படுத்துட்டார், உயிருக்கு ஆபத்து எல்லாம் கிரியேட் பண்ணாங்க. என் உடல்நிலை சரியில்லை, அரசியலுக்கு வரவில்லைன்னு போயிட்டார். ஆட்களை நியமித்தார். தமிழர் மணியன் போன்றவர்களெல்லாம் நியமித்து நிர்வாகிகள் அது இதெல்லாம் போட்டு தேர்தல் குழு, இந்த பிரச்சார குழு எல்லாம் போட்டாச்சு.
உங்களுக்கு எல்லாமே அழைப்பு வந்ததா?
எனக்கெல்லாம் என்னாலும் பேசுனாங்க, என்னெல்லாம் கூப்பிட்டாங்க. என்ன அவரு கூப்பிடல, அவர் சம்மந்தப்பட்ட ஆட்கள் வந்து பேசுனாங்க, எல்லாம் இருந்தது. இது நான் விட்டுருங்க, என்ன விட்டுருங்க, இது எவ்வளவு இருந்து அவர். ஆனால் அப்போவே என்னை வந்து ஒரு டிவியில் பேசும்போது சொன்னால் அவர் அரசியலுக்கு வரமாட்டாருன்னு இருக்குது, பதிவு இருக்குது. அவர் எப்படி வரமாட்டார்னு சொல்லுங்க. அவர் வரமாட்டார், அவருக்கு கஷ்டப்பட்டு உழைச்ச காசு அவர் அவ்வளோ சுலபமாக விட மாட்டார். சிவாஜியினுடைய வாழ்க்கையை அவர் படிச்சிருக்கார், நடிகர் திலகம் சிவாஜி. அவர் அரசியல் ஆரம்பித்து என்ன ஆனார்னு அவருக்கு தெரியும். இதெல்லாம் அவர் பார்த்துருக்கிறார். அவருக்கு ஒரு நல்ல பாடம் ஒன்று இருக்குது. பாபா படம் வந்தபோது பாமக வந்து அதை எதிர்த்து ரஜினி எதிர்த்து அறிக்கை விட்டாங்க. வீரப்பனை பற்றி பேசுனதை வந்து மன்னிப்பு கேட்கணுன்னாங்க, இவர் கேட்காம விட்டார். பாபா படம் வந்து பெரிய விளம்பரத்தோடு வெளியாச்சு. மூணு ஷோ ஓடலை. படப்பட்டியை வந்து தியேட்டரில் வந்து பாமகவினர் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ரஜினி ரசிகர்கள் ஒரு லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இருந்த ரஜினி ரசிகர்கள் ஒருத்தன் கூட எதிர்த்து நின்று தியேட்டரை பாதுகாக்கிறதுக்கு வந்து நிற்கல. அதை என்ன எதிர்பார்த்தாங்கன்னா ரஜினி ரசிகர்களும் பாமக மோதிக்குவாங்க, பெரிய கலவரம்லாம் நடக்கணும்னு நினச்சாக்கா ரஜினி ரசிகன் எங்கே போனான்னு கூட தெரியல. அப்போ தான் ரஜினி தெரிஞ்சுது, ஓ இவன் சினிமா பார்க்குறதோடு சரி வேறு எங்கேயும் வரமாட்டான்னு தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சுக்கிட்டார் அவர், இவனை நம்பினா நம்ம காரியம். அதனால தான் அவர் இன்னைக்கு வந்து அரசியலுக்கு வர்றார். அதெல்லாம் வந்து சினிமாவுக்கு வர்ற நடிகர்கள் அதெல்லாம் பார்க்கணும்.
சார் கண்டிப்பா. இப்ப விஜயகாந்த் அவருடைய அரசியலுக்கு பின்னால் இவர் நம்முடைய பண்ருட்டி ராமச்சந்திரன் இருந்ததா சொல்றாங்க. அவர் ஒரு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணார். அது மாதிரி இப்ப விஜய்க்கு வந்து செஞ்சி ராமச்சந்திரன் அவரை வந்து பொசிஷன் பண்ணதா, அவரை வந்து அந்த கட்சியுடைய அவைத்தலைவராக கொண்டு வரலான்னு முயற்சியில இருக்காங்க. இந்த ராமச்சந்திரன் சென்டிமெண்ட்டை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அதை வச்சு எம்ஜி ராமச்சந்திரன் சொல்லலாம்னு நினைக்கிறாங்க. செஞ்சு எம்ஜி பக்கம் பக்கமாக இருக்கணும் போட்டு சொல்லலாம். அதெல்லாம் வந்து யாரோ கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்காங்க. செஞ்சி ராமச்சந்திரன் அமைச்சராக இருந்தாருங்கிறத தவிர அவர் எத்தனை பேத்துக்கு ஞாபகம் இருந்தது? இப்போ திடீர்னு நீங்கள் சொல்ல வந்து அவர் யாருன்னு ஞாபகம் வருது. ஆனால் அது மத்திய அமைச்சராக இருந்தார்.
என் பையன் எம்பியாக இருந்தார், அவ்வளோதான். மறந்து போன ஆட்களில் ஒருத்தர்
இல்லை சார், இந்த ராமச்சந்திரன் ஃபார்முலா ஒருவேளை விஜயகாந்த் ஃபாலோ பண்ணுறாரோ?
இருக்கலாம். ராமச்சந்திரங்கிறது ஒரு அதிர்ஷ்டமான பேர், அதனால் வச்சு வரலாம் அப்படின்னு நாமளும் ஒரு சீசனில் இருக்கலாம்னு நினைக்கலாமா, இருக்கலாம்.
சார், விஜய்க்கு வந்து ஜோதிடம் அது மேலே ஒரு பெரிய ஆர்வம் இருக்கிறதாவும் 15 வருஷம் வந்து உங்களை அசைச்சிக்க முடியாது அப்படின்னு சொன்ன ஒரு ஜோசியரோட நம்பிக்கையை வச்சு தான் விஜய் அரசியலுக்கு வரதாலாம் தகவல் வருது.
எல்லா அரசியல்வாதிக்கும் ஒரு ஜோசியம் இருப்பாங்க. அப்படி பண்ணி தாங்க ஜெயலலிதாவுக்கு ஒரு நம்பூதிரி இருந்தான். அந்த ஆள் சொன்னதுனால தான் கடற்கரையில் இருக்கிற கட்டடங்களை அந்த மாதிரி இடிச்சது, கண்ணகி சிலையில் எடுக்கிறதெல்லாம் பண்ணதெல்லாம் அந்த ஜோசியம் சொல்லி தானே பண்ணிச்சு. குயின் மேரிஸ் காலேஜ் இழுத்து மூணுங்கிறதுக்கு போனதுக்கெல்லாம் அதானே காரணம். அது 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 அதனுடைய விளைவு தான் கண்ணாப்பிடான்னு ஆட்டம் போட்டதுனால தான் காலி ஆச்சு, ஜெயிலுக்கு போகிறவங்களும் போச்சு. அந்த நம்பூதிரி தான் கொண்டு போய் சேர்த்தான், அவனை நம்பிச்சு.
ஓ
அதனால தான் கடற்கரையில் கல்யாணம் நடத்தணும், ஒரு பெரிய கல்யாணம் நடத்தணும், செலவு பண்ணணும். அவன் பேச்சை கட்டி பண்ணத்தானே அத்தனையும் அவன் பேச்சை கட்டி பண்ணது.
ம்
அவ்வளவும் பண்ணி பேரையும் கட்டிச்சவராகி எல்லாம் காலியாகி கடைசியில் ஏவன் குற்றவாளிங்கிற பேரோடு செத்து போனது தான் மிச்சம். அது நம்பூதிரி தான் அத்தனைக்கு காரணம். ஜோசியர்களை நம்புற இடத்துல நம்பணும், அவனுடைய இதை பார்க்கணும். நீங்கள்
இல்லை, அது பார்த்து அது மாதிரி வர்றது கரெக்டா சார்?
அது ஜோசியர்கள் அரசியல்வாதிகள் பிரபலமானவர்கள் எல்லாத்துக்குமே ஒரு ஜோசியர்கள் இருப்பாங்க, இருக்கா இல்லாமல் இருக்கவே மாட்டாங்க. ரஷ்ய அரசாங்கம் எப்படி விழுந்தது, கம்யூனிஸ்ட் அரசாங்கம் எப்படி வந்தது, ஜார் மன்னர் எப்படி விழுந்தார், ரஸ்புட்டினுங்கிற ஒரு ஜோசியர் சாமியார், அவர் கேத்தலிக் சாமியார், அவர் சொன்ன குறியெல்லாம் பழிச்சுது.
ஓ
அவர் ஜாரனுடைய மகன் வந்து கடைசி மகன், அவனுக்கு வந்து ஹிமோஃபிலியாங்கிற நோய் இப்போ எல்லாம் தாக்கிட்டான். 4 பெண்கள் பிறந்த பிறகு 5வதா பையன் பிறக்கிறான். ரஷ்ய இது பிரகாரம் மன்னர் இது பிரகாரம் பெண்கள் ஆட்சிக்கு வர முடியாது. வாரிசு இல்லாமல் போயிட போது ஜார் நினச்ச போது இந்த பையன் பிறக்கிறான், இந்த பிரச்சனையோட பிறக்கிறான். அப்போ வந்து இது அவருடைய ராணியருடைய தோழி ரஸ்புட்டின் சைபீரியாவில் இருக்கார். அவரை இது பண்ணார். ரஸ்புட்டினை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு போகும்போது என்ன குழந்தைக்கு உடம்பு சரியில்லையா, அவனுக்கு இந்த மாதிரி வியாதி இருக்குதா, இல்லை நான் பிரார்த்தனை பண்ண ஆரம்பிச்சிட்ட போய் சொல்லி இன்றைக்கி சாயந்தரத்துக்குள்ள நல்லாயிடுவான்னு சொல்லிட்டு ஆரம்பித்தான்.
ஓ
நல்லாயிட்டான் பையன், ஓடி விளையாட ஆரம்பித்தான்.
ஓ
அதுக்கப்புறம் ரஸ்புட்டின் வச்சது தான் சட்டம். பார்த்தாங்க, அந்த ராஜ குடும்பத்திலேயே ஜாரனுடைய குடும்பத்திலேயே ரஸ்புட்டினுடைய ஆதிக்கத்தை ஒழிச்சாங்கணுங்கிற அளவுக்கு சில பேரெல்லாம் சேர்ந்தாங்க. 2 இளவரசர்கள் ஒன்றா சேர்ந்து ரஸ்புட்டின் தொடர்ந்து இருந்தாங்கன்னா நம்மளை எல்லாத்தையும் கொண்டுடுவாங்கன்ற பயம் வந்தபோது 2 இளவரசர்கள் ரஸ்புட்டினை கொலை பண்ணுறதுக்கு இது பண்ணாங்க. கடுமையான விஷம் கலந்த கேக்குகளை கொண்டு வச்சு அவனுக்கு கொடுத்துட்டாங்க. ரஸ்புட்டின் சாப்பிட்டு ஆனந்தமாக உட்காந்துருக்கு, பேசிக்கிட்டு இருக்கு. இவங்க 2 பேரும் நினைக்கிறாங்க ஆவி ரூபத்தில் பேசுகிறான், நிஜமாக பேசுகிறானான்னு. கிட்டார் இருந்தால் கொடுன்னு சொல்லிட்டு கிட்டாரை வாங்கி வாசிக்கிறான். அந்த விஷயம் வேலை செய்யலை. அதுக்கப்புறம் இவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பாயிண்ட் பிளாங்க்ல துப்பாக்கியில் ஷூட் பண்ணாங்க நெத்தியில்.
கீழே விழுந்துட்டார். அந்த விழுந்துட்ட உடனே ரஸ்புட்டினை தூக்கி ஒரு சாக்கு பையில் போட்டு கட்டி, பனிக்காலம்னா உங்களுக்கு ரஷ்யா தெரியும், அப்படியே வோல்கா ரிவர் அப்படியே பனியில் உறைஞ்சி போய் அப்படியே ஐஸ் கட்டியாக நிற்கிது. அந்த ஐஸ் கட்டியை உடச்சி சாக்கு பையில் மூட்டை கட்டி போட்டிருந்த ரஸ்புட்டின் படத்தை தூக்கி அதை உள்ளே போட்டான். போட்டால் அதை ஐஸ் கட்டி கட்டியில் அப்படியே போயிடுச்சு. 4 நாள் கழித்து எங்கே ஒரு இடத்துல அந்த பனிப்பாறை பிளந்து அது வழியே அது வெளியில் வருது அந்த சாக்கு. அதை எடுத்துக்கிட்டு வந்து பரிசோதனை பண்ணி பார்த்தா இது போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறாங்க, தண்ணீரில் மூழ்கி இறந்தார். அந்த விஷமோ அந்த துப்பாக்கி குண்டோ எதுவுமே அவரை கொல்லலை, தண்ணியில் மூழ்கி இறந்தார். இன்னைக்கு ஒரு விளங்கி கொள்ள முடியாத மரணம் அது. அது மாதிரி அதுக்கப்புறம் ஜாரனுடைய குடும்பத்தையும் பூராத்தையும் சுட்டு கொலை பண்ணி அடையாளம் தெரியாமல் கொண்டு தள்ளிட்டு கம்யூனிஸ்ட் அரசாங்கம் வந்து. இது மாதிரி ஜோசியர்களால் விழுந்த சாம்ராஜ்யங்கள் பல இருக்கு.
இப்போ விஜயும் அப்படி விழுந்துருவார்னு சொல்ல
vijay அந்த மாதிரி போனார்னாக்கா இதெல்லாம் அவருக்கு யாராவது சொன்னாங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஜோசியர் பக்கம்லாம் போகாது.
அவருக்கு இதெல்லாம் தெரியுமான்னு தெரியாது, என்ன அனுபவம், ஏன்னா சின்ன பையனாக இருக்கும்போது சினிமா கொண்டாரு, என்ன தெரிஞ்சுக்கிட்டு வந்தாரோ என்ன பண்ணாரோ இதெல்லாம் அவர் சொன்னால் நல்லா.